ஏங்க, இந்த உலகத்தில் யாரை நம்ப யாரை நம்பக்கூடாதுன்னு தெரிய மாட்டுக்குங்க. ஒருத்தவங்க அவங்க தேவைகள் முடியுத வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து நம்ம ஏதாச்சும் புலம்பணும்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் எதுக்கு கவலைப்படுதீங்க, நான் இருக்கம்ல, நான் உங்களுக்கு செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லுதாங்க. நம்மளும் ஒரு முட்டா மூதேவி அதுவளை நம்பி சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாம் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்மக்கிட்ட வந்து பூர்த்தி பண்ணிட்டு போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஏதாச்சும் போய் கேட்க போனோம்னா அப்படியே பிறண்டு பேசுகிறாங்கங்க. என்ன உலகம் இது, என்ன மனுஷங்க இப்படிலாம் இருக்காங்க. ஒரு நாக்கு ஒரு மாதிரி சொல்லுது, அவங்க தேவைக்கு முடிஞ்சோன்னே அதே நாக்கு மறுபடியும் வேற மாதிரி பேசுது பாருங்க. இந்த எலும்பில்லாத நாக்கு பிறண்டு பிறண்டு பேசுதுன்னு சொல்லுதாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரிக்கு அந்த ஆள் பேசுதுங்க. இந்த உலகத்தில் யாரை நம்பனே தெரியலங்க. யாரையும் நம்பி நம்ம எதுவும் சொல்லக்கூடாது. அவங்களுக்குன்னு நம்ம எதுவும் செய்யவே கூடாதுங்க. அவங்க தேவை முடியாத வரைக்கும் நம்மளை எப்படி காக்கா பிடிக்கணும் வைக்கணும்னு மட்டும்தான் அங்கே காக்கா பிடிக்காங்களா ஒழிஞ்சி, அவங்க தேவைகள் முடிஞ்ச உடனே நம்மளை கழட்டி விட்டுட்டு போயிருந்தாங்க பார்த்தீங்களாங்க. இப்படி மனுஷங்க இருக்காங்க பாருங்களேன் உலகத்தில். யாரை நம்பனே தெரிய மாட்டேங்குங்க. என்னத்தை சொல்ல.